பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த தென்னை மரத்துக்கு வந்து உரம் வச்சுட்ருக்கு. இப்போ நம்ம இந்த தென்னை மரத்துக்கு இப்போ என்ன காம்பினேஷனில் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருப்போம். அதில் வந்து லிக்விட் ஃபார்மில் எப்படி கரைச்சி கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருப்போம். அதாவது நம்ம ஏரியாவோட தண்ணி சோர்ஸுக்கு தகுந்த மாதிரி, மரத்தோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம திரவ வடிவமாக கொடுக்கலாம், இல்லைன்னா திட வடிவமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு போட்ட பதிவில் திரவ வடிவமாக எப்படி சமச்சீராக கலந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா திட வடிவமாக, அதாவது பொட்டாசு புரோம் இது ரெண்டு காம்பினேஷனு, அடுத்து மைக்ரோ நியூட்ரண்ட்டு. இப்போ இந்த மரத்தோட ஃபுல் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அரைவாசி பகுதிக்கு பொட்டாசு புரோமு கலந்து மரத்துக்கு 2 கிலோ, நுண்ணூட்டம் மைக்ரோ நியூட்ரண்ட்டு அரை கிலோ அப்படின்ற சதவீதத்தில் கொடுத்துருக்கு. இப்போ காயோட சைஸ் இவர் வந்து சிறுத்து சைஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு போகுது, பருப்பு திக்னஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சொன்னார். ரெண்டாவது பிஞ்சு உதிர்வு வந்து கொஞ்சம் அதிகமாகிருச்சு. ஸோ அதனால் மரத்துக்கு வந்து அரை கிலோ மைக்ரோ நியூட்ரண்ட்டு, ஒரு 2 கிலோ, அதாவது 1 கிலோ புரோமு 1 கிலோ பொட்டாஸ் இந்த சதவீதத்தில் இப்போ கொடுத்துருக்கோம். இப்போ எதனால இந்த சதவீதத்தில் கொடுக்குறோம் அப்படின்னா, பொட்டாஸ் சத்து வந்து காயோட திரட்சியும் காயோட சைஸு அதை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துரும். புரோமில் வந்து பாஸ்பரஸ் சத்து இருக்குது. ஸோ பாஸ்பரஸ் சத்து கொடுக்குறப்ப, அதை மணிச்சத்து கொடுக்குறப்ப பூ பூக்கும் திறன் நல்லா எடுத்து கொடுக்கும் பாலையில். ரெண்டாவது பாலையோட லென்த்து நல்லா போகும். ஸோ அதை கனெக்ட் பண்ணி மரத்துக்கு 1 கிலோ புரோமு 1 கிலோ பொட்டாசு. இது இந்த சைடு பார்த்தீங்கன்னா மைக்ரோநியூட்ரண்ட் அரை கிலோ. இந்த மைக்ரோநியூட்ரண்ட் கொடுக்குறதோட நோக்கம், பிடிக்கிற பாலையில் பிடிக்கிற பூ வந்து பெண் பூவோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கணும், பூவோட பிஞ்சு தன்மை, பிஞ்சு பிடிக்கிற திறன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல நுண்ணூட்டம் கொடுக்குறோம். நுண்ணூட்டம் கொடுக்குறதுல ஒரு உதாரணத்துக்கு போரான் கொடுத்தோம்னா பிஞ்சு பிடிப்பு திறன் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம மண்ணிலிருந்து பிஞ்சுக்கு தேவையான சத்து பரிமாற்றங்கள், உணவு பரிமாற்றங்கள் நல்லா நடக்கும். அதுக்கு போரான் சத்து, ஜிங்கு சத்து இதிலே மிக்ஸ் ஆகிருக்கும். ஜிங்கு கொடுக்குறப்ப நமக்கு அந்த சொறிக்காயெல்லாம் வராது. ஏன்னா காயோட மேல் பகுதி ரொம்ப லேசாக இருக்கும். அது காரணம் வந்து ஜிங்க் குறைபாடு. அந்த ஜிங்க் குறைபாடுக்கு நம்ம ஜிங்க்கு கொடுக்குறப்ப அந்த சொறிக்காயெல்லாம் வராமல் காய் நல்லா ஷைனிங்காக வரும். அயன் சத்து மட்டையோட நல்ல பச்சையம் இருக்கும். ஜிங்க்கும் அயனு இதெல்லாம் கொடுக்குறப்ப உங்களுக்கு மட்டையோட பச்சைத்தன்மை நல்லாயிருக்கும். பாருங்கள், மட்டை நல்லா க்ரீனிஷாக இருக்கும், மஞ்சள் அடிக்காமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எந்த அளவுக்கு மட்டை பச்சைத்தன்மை இருக்குதோ அப்போ தான் நமக்கு வந்து ஒளிச்சேர்க்கையினால் கிடைக்கக்கூடிய சத்தும் நம்ம மரம் வந்து நோய் எதிர்ப்பாற்றலை தானே உருவாக்கி பூச்சி தாக்குதலோ இயற்கை சூழ்நிலையினாலும் சமாளிக்கிற திறமை வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சமச்சீரான கலவையில் நம்ம மரத்துக்கு கொடுக்குறப்ப மரமும் ஆரோக்கியமாக இருக்கும், காய்களும் நல்லா திரட்சியாக கிடைக்கும், எடுக்கிற ஈல்டை வந்து நம்ம தெளிவாக எடுக்கலாம்.
இப்போ நுண்ணூட்டம் வந்து இப்போ ஜிங்க் எவ்வளோ சதவீதம் கொடுக்கணும், போரான் எவ்வளோ சதவீதம் கொடுக்கணும், அயன் சத்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற ரேஷியோ வந்து நம்ம வேளாண்மை துறையில் வந்து இந்த தென்னை மரத்துக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ரேஷியோ சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ரேஷியோவில் தான் வந்து இப்போ நம்ம நுண்ணூட்டம் கொடுத்துருப்போம். வேளாண்மை துறையில் எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் சொல்கிறாங்களோ அந்த கான்சன்ட்ரேஷனில் தான் நம்ம மைக்ரோநியூட்ரன்ட் வந்து தயாரிச்சிருக்கு. அந்த கான்சன்ட்ரேஷனோட சார்ட் வந்து நான் இந்த பதிவுலேயே நான் ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு தாவரத்துக்கும் எவ்வளோ சதவீதத்தில் நுண்ணூட்டம் கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஸோ அதை நீங்கள் போரான் தனியாக, காப்பர் தனியாக, ஜிங்க்கு தனியாக, தனித்தனியாக நீங்கள் விலைக்கு வாங்கி அதை நீங்கள் கொட்டி கலக்கிறப்ப அந்த நுண்ணூட்டத்தோட செலவினங்களும் ஜாஸ்தியாக வரும். அந்த சதவீதங்கள் நீங்கள் சரியான முறையில் கலக்கலைன்னா ஏதாவது ஒரு சத்து சேர்த்தி போனாலும் பிரச்சனைகள் ஜாஸ்தி வரும். ஸோ அந்த சரியான சதவீதத்தில் இந்த நுண்ணூட்டம் கலந்துருக்கும். பொட்டாசு புரோம் ஒரு சைடும் இன்னும் ஒரு சைடு வந்து நுண்ணூட்டம். இப்போ இந்த மாதிரி பிரித்து கொடுக்குறப்ப மரங்கள் வந்து அந்த சத்துக்களை வந்து தானே பிரித்து எடுத்துக்கும். போட்டு மொத்தமாக எல்லாம் ஒன்றா கொட்டி கலக்கிறத விட இந்த மாதிரி கொடுக்குறது வந்து ரொம்ப சிறந்தது. ஸோ இது எல்லோரும் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் நம்பரு 9500401528 அப்படின்ற நம்பருக்கு உங்கள் சந்தேகங்களை போடுங்க. இல்லைன்னா அந்த யூடியூப்லேயே கமெண்ட் கொடுங்க, நான் அதுக்குண்டான ஃபீட்பேக் கொடுக்குறோம். இது சம்மந்தமான வேறு எதுவும் உங்களுக்கு நுண்ணூட்டங்களோ பொட்டாசு, புரோமு, பயோ சூப்பர் இல்லை கம்போஸ்ட் ஏதாவது தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், இல்லை கீழே கமெண்ட்டில் கொடுங்க. உங்களோட ஏரியாக்கே நாங்கள் கொரியர் பண்ணி வச்சிடறோம். இப்போ நாங்கள் இருக்கிற 100 கிலோமீட்டருக்குள்ள சரௌண்டிங்கில் இருக்குன்னா நாங்களே வந்து ஃபீல்டை பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணித்தர்றோம். நம்ம மரத்தோட கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி என்ன வேணுமோ அதை நாங்கள் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோம். முடிஞ்சளவு எல்லோரும் இயற்கை வேளாண்மை பண்ணுங்கள். ரசாயனத்துக்கு இணையான ஒரு இயற்கை வடிவத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல உரம். இதை நீங்களும் பயன்படுத்திக்கங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் பண்ணாரி வேளாண்மை பொருட்கள் கிடைக்கும். நன்றி.
ஏன்னா தெண்டவாணி ஒரு 6 7.